இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற தேசிய இனங்களினுடைய தேசியவாதம் என்றால் காலனிய கால ஆங்கிலேயர் கால ஆட்சியில் அல்லது அதற்கு பிறகான இந்திய விடுதலை போராட்ட காலகட்டத்தில் உருவான தேசிய எழுச்சியாக இருக்கலாம். ஆனால் தமிழர்களுடைய தேசியம் என்கிற கருத்துருவாக்கம் என்பது நமக்கு தொல்காப்பியர் காலத்திலேயே தொடங்கிவிட்டது. மொழி அடிப்படையிலும் நில அடிப்படையிலும் தமிழ் தேசம் என்பது தனியாக அடையாளப்படுத்தக்கூடிய முறைமையை நாம் தொல்காப்பியத்தில் பார்க்கிறோம். ஆக இப்படி தமிழ் என்பது, தமிழ் மொழி ஒரு 1000 1500 ஆண்டுகளுக்கு முன்பே பிற உலக நாடுகளில் பரவியதாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தமிழ் மொழியை ஒரு நிலத்திற்கு உட்பட்டு வரையறுக்கிற தன்மை என்பது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அது கடல் கடந்து சென்றிருக்கிற ஒரு தன்மையையும் நாம் பார்க்கிறோம். தமிழர்களுடைய மொழி அறிவு என்பது மிக தொன்மையானதாக இருக்கிறது. மொழியினுடைய இலக்கண கட்டமைப்பை பற்றி ஐரோப்பாவில் விரிவான சிந்தனை உருவாவதற்கு முன்பே தமிழர்கள் மொழியின் கட்டமைப்பை பற்றி மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடுறதா வேதத்தை பாடுறதா தான் பிரச்சனை. திருமாலுக்கு வேத மந்திரம் பிடிக்குமா அல்லது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பிடிக்குமான்றதான் பிரச்சனை. ஆக இந்த தென்கலை வைணவம் என்பது நம்மாழ்வாருடைய வேதத்தை, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை தமிழ் வேதம் என்று சொல்கிறது, திராவிட வேதம் என்று சொல்கிறது. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு அரசியல். மே 17 இயக்கத்தினுடைய இந்த தமிழ் தேசிய பெருவிழாவை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோளாய் இணைந்து பணியாற்றக்கூடிய மே 17 இயக்க தோழர்களுக்கும், இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய தொல்லியல் அறிஞர் அமர்நாத் அவர்களுக்கும், தோழர் நண்பர் முருகேச பாண்டியன் அவர்களுக்கும், கவிஞர் சுகிர்தராணி அவர்களுக்கும், அவையில் இருக்கக்கூடிய ஏனைய தோழர்களுக்கும் அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இப்படியான ஒரு மாநாடு, ஒரு அறிஞர் உரைகளை கேட்க வைக்கிற மாநாடு என்பது தமிழ் சூழலில் மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நானும் நண்பர் முருகேச பாண்டியனும் உலகத்தமிழ் மாநாடுகளை பார்த்தவர்கள். பேராசிரியர் பக்தவச்சல பாரதியும் பார்த்திருப்பார். ஆனால் அவையெல்லாம் இன்று தனிநாயக அடிகளாரினுடைய கலைந்த கனவுகளாக போய் வெறும் சடங்குகளாக மாறிவிட்டன. ஆனால் உண்மையில் இப்படியான உரைகள்தான் சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தமிழ் தேசியம் என்பது குறித்து தொடர்ந்து நாம் காலையிலிருந்து பேசி வருகிறோம். மொழிவழி தேசியம், மதவழி தேசியம், இந்த சிந்தனைகள்லாம் நாம் பேசி வருகிறோம். ஆனால் பொதுவாக தமிழ் தேசியத்தை நாம் பேசுகின்ற போது அது காலனிய கால கட்டத்தில் உருவான சிந்தனையாக பார்க்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற தேசிய இனங்களினுடைய தேசியவாதம் என்றால் காலனிய கால ஆங்கிலேயர் கால ஆட்சியில் அல்லது அதற்கு பிறகான இந்திய விடுதலை போராட்ட காலகட்டத்தில் உருவான தேசிய எழுச்சியாக இருக்கலாம். ஆனால் தமிழர்களுடைய தேசியம் என்கிற கருத்துருவாக்கம் என்பது நமக்கு தொல்காப்பியர் காலத்திலேயே தொடங்கிவிட்டது. மொழி அடிப்படையிலும் நில அடிப்படையிலும் தமிழ் தேசம் என்பது தனியாக அடையாளப்படுத்தக்கூடிய முறைமையை நாம் தொல்காப்பியத்தில் பார்க்கிறோம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று பாயிரம் சொல்கிறது. தொல்காப்பியர் தமிழ் இலக்கணத்தை மிக நுணுக்கமாக கட்டமைத்திருப்பதை பார்க்கிறோம். அவருடைய மொழி இலக்கணம் என்பது சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய பாணினியினுடைய இலக்கணத்தை விட மேம்பட்டதாக இருக்கிறது என்று ப்ளூம்ஃபீல்டு போன்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள். பாணினி சொல் இலக்கணத்தை தான் பேசுகிறார், தொல்காப்பியம் தொடர் இலக்கணத்தை பேசுகிறது. எனவே தமிழர்கள் ஒரு தனித்துவமான ஒரு அறிவுத்திறத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். தமிழர்களுடைய அறிவு தோற்றவியல் எபிஸ்டமாலஜி தனித்துவமானது. எனவே இந்திய பொது அறிவு மரபை பேசுகின்ற போது அதற்குள் அடங்காத அல்லது அதிலிருந்து விலகி சில காரணிகளால் விலகி இருக்கக்கூடிய ஒரு அறிவு தோற்றவியல் மரபு தமிழர் மரபு என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே அத்தகைய பெருமையை நாம் அறிவியல் பூர்வமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி பூர்வமாக தமிழருடைய பெருமையை பேசுவதை விட, இப்போது நமக்கு முன்னால் பேசினாரே தொல்லியல் அறிஞர், இதுபோல நம்முடைய பெருமை வரலாற்று தொன்மையை நாம் அறிவியல் அடிப்படையில் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வரலாறு எவ்வளவு பழமையானது, நம்முடைய நாகரிகம் எவ்வளவு தொன்மையானது என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலையில் நம்முடைய மானுடவியல் அறிஞர் பக்தவச்சல பாரதி அவர்களும் சில செய்திகளை சுட்டிக்காட்டினார். மானுடவியல் அடிப்படை, இவர் தொல்லியல் அடிப்படையில் சுட்டிக்காட்டினார். ஆக மொழி அடிப்படையில் பார்க்கின்ற போதும் தமிழர்களுடைய மொழி அறிவு என்பது மிக தொன்மையானதாக இருக்கிறது. மொழியினுடைய இலக்கண கட்டமைப்பை பற்றி ஐரோப்பாவில் விரிவான சிந்தனை உருவாவதற்கு முன்பே தமிழர்கள் மொழியின் கட்டமைப்பை பற்றி மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். எனவே அவ்வாறு இலக்கண அமைப்பை பற்றி பேசுகின்ற போது தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை ஒரு நிலத்தின் அடிப்படையில் தனி தேசமாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை என்பது தொல்காப்பியத்தை தொடர்ந்து நமக்கு சங்க இலக்கியத்திலும் பார்க்கிறோம். வடவேங்கடம் தென்குமரி என்ற இந்த பாயிர பகுதியை நகலெடுத்தால் போல புறநானூற்றிலே குறுங்கோழியூர் கிழார் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய புறநானூற்று பாடலில் தென்குமரி வட பெருங்கல் குணகுட கடலா எல்லை குன்று மலை காடு நாடு ஒன்றுபட்டு வழிமொழிய கொடிது கடிந்து கோள் திருத்தி. எனவே தென்குமரி வடவேங்கடம் குணக்கு குடக்கு கிழக்கிலும் மேற்கிலும் கடல் எல்லை என்ற அந்த நில வரையறுப்பு என்பது மிக தெளிவாக நமக்கு சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நிலத்தை வையம், உலகம், நாடு என்று பகுத்து பார்க்கிற ஒரு தனித்துவமான தன்மையும் இருக்கிறது. தமிழ் நிலம், ஆனால் அது வையத்தின் ஒரு பகுதி என்ற ஒரு உணர்வும் சங்க இலக்கியத்தில் பார்க்கிறோம். ஏனென்றால் கடல்வழி வாணியமெல்லாம் நடந்த பிறகு வையம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரபஞ்சம், உலகம் என்ற ஒரு பொருளிலும், தமிழில் இருக்கக்கூடிய 5 திணைகளை தனியாக உலகம் என்றும், மாயோன் மேய காடுரை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம் என்று சொல்கிற போது திணை அடிப்படையிலான உலகங்களும் அந்த திணைகளுக்குள் சிறு சிறு பகுதிகள் சீரூர் மன்னர்கள் ஆளக்கூடிய நாடு என்ற பகுதியும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தமிழ் தேச உணர்வு அல்லது தமிழ் அடையாள உணர்வு உருவாகின்ற போதே ஒரு ஒற்றை அடையாளத்தோடு இல்லாமல் பல்வேறு தன்மை கொண்ட பல திணைகளை கொண்ட பல்வேறு விதமான சீரூர் மன்னர்கள், கிழார்கள் ஆளக்கூடிய சிறு சிறு பிரதேசங்களாக ஒரு பன்மைத்துவம் கொண்ட அமைப்பாக தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இந்தியாவின் பன்மைத்துவத்தை நாம் பேசுகின்ற அதே வேளையில் தமிழ் சமூகம் என்பதும் ஒரு பன்மைத்தன்மை கொண்டதாக இருந்திருக்கிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற பாலை என்று சொல்லக்கூடிய நிலங்களாகும். அந்த நிலங்களுக்குள் வெவ்வேறு விதமான தனித்தனியான அடையாளங்கள், உணவு வழக்கங்களை உடைய சமூகம் ஒவ்வொருவரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு நிலையையும் நாம் சங்க இலக்கியத்திலே பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அதற்கு எதிரான ஒரு வடபகுதியை பற்றிய ஒரு புரிதலும் நமக்கு இருந்திருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக இமயம், தமிழ் நலம், வடவேங்கடம், தென்குமரி என்று சொன்னாலும் கூட இமயத்தை பற்றிய பேச்சு இருக்கிறது. இமய வரம்பன் என்ற ஒரு சேர மன்னனை பற்றி பார்க்கிறோம். இமயத்தில் கயல் வில் புலியை பறித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே தமிழர்களுடைய ஆர்வம் தமிழ் நிலத்தோடு மட்டுப்படாமல் இமயம் வரை செல்வதாகவும் யவனர்களை பிணிப்பதாகவும் சங்க இலக்கியத்திலே யவனர்களை பற்றி வருகிறது. ரமணர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்களுடைய வருகை, அவர்கள் தமிழ்நாட்டில் மதுரை தெருக்களில் இந்த ரோமானியர்களும் கிரேக்கர்களும் அலைந்து திரிந்த வரலாறெல்லாம் நமக்கு சங்க இலக்கியம் காட்டுகிறது. எனவே இப்படி ஒரு பக்கம் திணைவாழ்வு இருந்த அதே நேரத்தில் வணிக நடவடிக்கை காரணமாக உலகில் இருக்கக்கூடிய பிற சமூகங்களோடான தொடர்பு என்பதும் தமிழ் தேசிய, தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு இருந்திருக்கிறது பார்க்கிறோம். எனவே தான் பின்னால் நன்னூல் காலகட்டத்திற்கு நாம் வருகின்ற போது தமிழ் வழங்குகிற நிலம் என்று பார்க்கிற போது வடவேங்கடம் தென்குமரி என்ற எல்லையை கடந்து 12 நிலங்களில் குடநாடு, குட்டநாடு, அருவாநாடு, கற்காநாடு, பூழிநாடு, வேணாடு என்று சொல்கிற போது இன்றைய தென்னகப் பகுதியினுடைய பல பகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. தமிழ் ஒளி நிலம் என்று சொல்கிற போது அந்த வடவேங்கடம் தென்குமரி அல்லாத நிலங்கள் என்று பார்க்கிற போது திசை சொல்லை கடந்து பார்க்கிற போது சிங்களம், சாவகம், சீனம் போன்ற நாடுகளிலும் சோனகம், சோனகம்னா அரேபியா. ஆக இப்படி சாவகம் என்று சொல்வது மலேசிய பகுதி, தாய்லாந்து பகுதி. ஆக இப்படி தமிழ் என்பது, தமிழ் மொழி ஒரு 1000 1500 ஆண்டுகளுக்கு முன்பே பிற உலக நாடுகளில் பரவியதாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தமிழ் மொழியை ஒரு நிலத்திற்கு உட்பட்டு வரையறுக்கிற தன்மை என்பது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அது கடல் கடந்து சென்றிருக்கிற ஒரு தன்மையையும் நாம் பார்க்கிறோம். எனவே இந்த இடத்தில் இந்த தமிழ் தேசியம் குறித்து நாம் பேசுகின்ற போது நான் குறிப்பிட விரும்புவது, அதை ஒரு காலனிய காலகட்டத்தில் உருவான ஒரு தேசியமாக பார்க்காமல் தமிழ் தேசிய உணர்வு என்பது, தமிழ் அடையாளம் என்பது ஒரு 2000 ஆண்டு கால வரலாற்று தொடர்ச்சியில் அதனை பார்க்க வேண்டும் என்பதை நான் முதலில் சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவதாக, இந்த தமிழகம் என்பது நமக்கு சங்க இலக்கியத்திலே வந்துவிட்டதை பார்க்கிறோம். புறநானூற்றில் தமிழகம் என்ற ஒரு சொல்லை பார்க்கிறோம். பரிபாடல் தமிழ்நாடு என்ற சொல்லை சொல்கிறது. தமிழ் குடிகள் என்ற சொல்லை பரிபாடல் பயன்படுத்துகிறது. எனவே அங்கே நமக்கு ஒரு தனி நிலம், தனி மொழி, தனி சமூகம் என்ற ஒரு தனித்துவமான பகுதியை பார்க்கிறோம். சிலப்பதிகார காலகட்டத்தில் வருகின்ற போது வடக்கு தெற்கு என்ற ஒரு முரணை பார்க்கிறோம். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருந்த பல குடிகளை, மூவேந்தர்களை ஒருங்கிணைத்து ஒரு பொது அடையாளத்தில், ஒரு தமிழ் தேசிய அரசியல் அடையாளத்துக்குள் கொண்டு வர முயற்சியை நாம் பார்க்கிறோம். எனவே தான் அங்கு கனக விசையருடைய தலையில் அந்த கல்லை ஏற்றி வருவது அப்படின்ற ஒரு நிலை. அப்போ மொழி அடிப்படையில் தொல்காப்பியத்தில் வடமொழி தமிழ்மொழி என்று பார்க்கிற நேரத்தில் இங்கு அரசியல் அடிப்படையில் தமிழர்கள், ஆரியர்கள் அல்லது வடவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் உருவாக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். அதுவும் ஒரு விரிந்த வணிக அடிப்படையில் உருவான நடவடிக்கை காரணமாக மொத்தப்படுத்தக்கூடிய தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைத்து மூவேந்தர்களையும் ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியை நமக்கு இளங்கோவடிகள் செய்கின்றார். இப்போது நாம் பக்தி இலக்கியத்திற்கு, சமய இலக்கியத்திற்கு வருகிறோம். அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு. ஆனால் சமயங்கள், புராணங்கள், தொன்மங்களை நாம் ஒரு பகுத்தறிவு பூர்வமாக புரிந்து கொண்டு அவற்றை முற்றிலும் வெறுத்து ஒதுக்குவது என்பது சரியான பார்வை இல்லை.
அண்ணா தீ பரவட்டும் என்று எழுதியிருக்கலாம். ஆனால் கம்பராமாயணத்தில் மானுடம் வென்றதம்மா என்று ஜீவானந்தம் எழுதினார். எனவே நாம் புராணங்களாகட்டும் தொன்மங்களாகட்டும் பக்தி இலக்கியங்களாகட்டும், ஆனால் அவற்றுக்குள் தொழிற்படக்கூடிய அரசியல் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் முற்றிலும் அவை சமயம் புராணம் என்பதால் குப்பைகள், புனைவுகள், சுருட்டுகள் என்று தள்ளுவது சரியான பார்வை இல்லை. ஏனால் சமயம் என்பது ஒரு பண்பாட்டினுடைய வெளிப்பாடு. இலக்கியம் எப்படி ஒரு பண்பாட்டின் வெளிப்பாடாக இருக்கிறதோ சமயம் என்பதும் ஒரு பண்பாட்டின் வெளிப்பாடு. அந்த பண்பாட்டிற்குள் என்ன வகையான கருத்து நிலைகள் தொழிற்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் அதற்குள் இருக்கக்கூடிய அரசியல், சைவத்திற்குள்ளும் உள்முரண்கள் இருக்கின்றன, வைணவத்திற்குள்ளும் உள்முரண்கள் இருக்கின்றன. அது எது நமக்கு சாதகமாக அரசியல்? எனவே இன்றைய நிகழ்கால அரசியலுக்கு கடந்த கால வரலாற்றில் நாம் எவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்ப்பதற்கு சமய இலக்கியங்களுக்குள் இருக்கக்கூடிய அடையாள அரசியலை பார்ப்பது அவசியமாகிறது என்பதை நான் முதலில் சொல்ல வருகிறேன். எனவே இந்த சமய இலக்கியங்களில் தான் முதன் முதலாக தமிழ் என்கிற அடையாளம் அது ஒரு சமயத்திற்கானதாக பயன்படுத்தப்படுகிறது. பக்தி காலகட்டத்தில் தான். அதுக்கு முன்னாடி மொழி சார்ந்த அடையாளம் தான் இருக்கிறது. மதவழி அடையாளம் அல்லது மதங்கள் தம்மை தமிழ் வழி அடையாளப்படுத்திக் கொள்வது, மதங்கள் தம்மை தமிழ் வழி அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது இந்த பக்தி காலகட்டத்தில் தான் வருகிறது. சிவன் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று பேசப்படுகிறான். ஞானசம்பந்தர் தமிழ் ஞானசம்பந்தன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். தமிழ் கிழமை ஞானசம்பந்தன், தமிழுக்கு உரிமை உடைய ஞானசம்பந்தன் என்று சொல்லிக் கொள்கிறார். தமிழ் விரகன் ஞானசம்பந்தன், விரகன்னா அதில் புலமை உடைய நபர் என்று அவர் தன்னை சொல்லிக் கொள்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஞானசம்பந்தர் தன்னுடைய வைதிக அடையாளத்தை விட்டுத்தர தயாராக இல்லை. அவர் மிக செறிவாக தெளிவாக சொல்கின்றார், அந்தணர் மறையோர் இனிதுவாழ் புகழி ஞானசம்பந்தன். அப்புறம் சொல்றாரு, கவுணியர் குலபதி காளியர் கோன், கவுணியர் கோத்திரம், நான் பிராமண கோத்திரம் அப்படின்றதையும் சொல்றார். அப்ப ஞானசம்பந்தர் ஒரு வகையில் தன்னை தமிழ் இசையோடு, தமிழ் இசை ஞானசம்பந்தன், தமிழ் ஞானசம்பந்தன், தமிழ் கிழமை ஞானசம்பந்தன் என்று சொல்லிக்கொண்டாலும் கூட தன்னை ஒரு பார்ப்பனராக அடையாளப்படுத்தக்கூடிய தன்மையிலிருந்து அவர் விலகவில்லை. திரும்ப திரும்ப அதை சொல்றார், நல்ல அருமறையான் நற்றமிழ் ஞானசம்பந்தன்.
எனவே ஞானசம்பந்தரை பொறுத்தளவில் அவர் வைதீகத்தையும் விட தயாராக இல்லை, தமிழ் அடையாளத்தையும் விட தயாராக இல்லை. இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து அவர் சொல்றார் ஒரு பாடலில், அந்தணர் வேள்வியும் அருமறை துழனையும் செந்தமிழ் கீதமும் சீரினால் வளர்தரு, எல்லாத்தையும் சேர்க்கிறார். எனவே அந்தணருடைய வேள்வியும் இருக்கணும், செந்தமிழ் கீதமும் இருக்கணும். எனவே வடமொழியோடு வேதத்தோடு சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சைவராகத்தான் இருக்கிறார். வேதாந்தத்தோடு சைவ சித்தாந்தத்தை, சைவத்தையும் வேதாந்தத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பிற சமயங்களை மிக கடுமையாக திட்டுகிறார். ஊத்தை வாய் சமன் கையர்கள் சாக்கியர்கள் சொல்றார். அப்ப இந்த சமணர்களை, சாக்கியர்களை, பௌத்தர்களை அவர் திட்டக்கூடிய அந்த சொற்களை பார்த்தால் பேராசிரியர் தீசு நடராஜன் சொல்லுவார், ஒரு வசவு சொல் அகராதியை தயாரித்து விடலாம். அந்த அளவுக்கு மிக கடுமையான ஒரு வசவு சொற்களை அவர் பயன்படுத்துகிறார். அதே மாதிரி சிவனை பற்றி சொல்கிற போது வேதமோடு உடையவன், வேதமோடு வேதியர்கள் முதலாக போதினோடு போதுமலர் கொண்டு புனைகின்ற நாதன் என. அப்ப சிவபெருமானை சொல்கிற போதும் வேதத்தோடு சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஆனால் அதே சைவத்திற்குள் இருந்து கொண்டு நாவுக்கரசர் வேறொரு கேள்வியை கேட்கிறார். வேதம் மோதில் என் சாத்திரம் கேட்கில் என், வேதம் சொல்லி என்ன பயன், சாத்திரத்தை கேட்டு என்ன பயன், நீதி நூல் பல நித்தம் பயிற்றி என் என், ஓதி அங்கம் ஓராறும் உணரில் என், ஈசனை உள்குவார்க்கு அன்றி இல்லை இல்லை. எனவே நீங்கள் ஈசனை உள்ள நினைக்காம வேதத்தை பேசி சாத்திரத்தை பேசி என்ன பயன்? சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். அவர் கவுனியர் குலம்னு சொல்றாருல, அதுதான் கேட்கிறார் மறைமுகமா. கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். இன்னொரு பாடல வெளிப்படையா பிராமணர்களே தாக்குறார். கோலும் புல்லும் ஒரு கையில் கூர்ச்சமும் தோளும் பூண்டு துயரமுற்று என் பயன், நீலமா மயிலாடு துறையினனே நூலும் வேண்டுமோ நுண்ணுணர்ந்தோர் கேட்கவே. பூணூல் போட்டால் தான் உன் பாட்டை கேட்க முடியுமான்னு கேட்கிறார் வெளிப்படையா. எனவே இந்த ஞானசம்பந்தர் பேசுவதற்கும் சைவத்திற்குள் நாவுக்கரசர் பேசுவதற்கும் இடையில் எவ்வாறு ஒரு கருத்து நிலை மாறுபடு, ரெண்டும் சைவந்தான். ஆனால் ஒருவர் வேத அடையாளத்தோடு சைவத்தை, சைவ சமயத்தை உருவாக்க, சைவ சமயத்தை உருவாக்குகின்ற போது இன்னொருவர் வேதத்தை நிராகரித்து, பார்ப்பனியத்தை நிராகரித்து வேறு ஒரு வகையான நிலைப்பாட்டை எடுப்பதை பார்க்கிறோம். இதே போல் நீங்கள் வைணவத்துக்குள்ளேயும் பார்க்கலாம். வைணவத்துக்குள்ள நீங்கள் திருமங்கை ஆழ்வார் பாடுறார் பாருங்க, செந்நிறத்த தமிழோசை வட சொல்லாக திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர் அரியலாக அந்தணன் அந்தணன் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை. எனவே தமிழோசை வட சொல்லா கேட்கணுமா இறைவனுக்கு? ஏன்னா வட சொல்லாதான் இறைவன் கேட்பாராம். ஆனால் அதே நேரத்தில் நம்மாழ்வார் சொல்றார், இன்றமிழ் பாடிய ஈசன். திருமழிசை ஆழ்வார் சொல்லார், விதையாக நற்றமிழை விதைத்து, விதையாக நற்றமிழை வித்தி, விதையாக என் உள்ளத்தை நீ விளைத்தாய். எனவே உள்ளத்துக்குள்ள தமிழை விளைத்தாய்ன்னு சொல்றதும் அங்கே தமிழ் சொல்ல வட சொல்ல இறைவன் கேட்டார் சொல்றதுக்கும் வேற வேற தன்மைகள் இருப்பதை நான் பார்க்கிறோம். எனவே இந்த வைணவத்துக்குள்ளேயும் வடகலை தென்கலை என்கிற ஒரு அரசியல் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், வைணவம் ஒன்றுன்னு நினைக்கிறோம். ஆனால் உள்ள கிட்டத்தட்ட ஆச்சாரியா ஹிருதயம் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் காலம் 16ஆம் நூற்றாண்டு பின்னாடி ராமானுஜர் வர்ற வரைக்கும் இந்த வடகலைக்கும் தென்கலைக்குமான மோதல், இன்றைக்கு நாம் பேசக்கூடிய சனாதனத்துக்கும் தமிழுக்குமான மோதலை நீங்கள் அங்கே பார்க்கலாம். எனவே இந்த மோதல் எதை நம்ம இன்னைக்கு தமிழுக்கும் வைதிகத்துக்குமான இந்த பிரச்சனை ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் இருக்குது. அதே மாதிரி வடகலைக்கும் தென்கலைக்கும் இருக்குது. வடகலையில் வேதாந்த தேசிகர் முன்வைத்த அந்த வைணவம் வேறு, அழகிய மணவாள பெருமாள் நாயனார் முன்வைத்த வைணவம் வேறு. எனவே நம்மாழ்வாரை தென்கலை வைணவம் இன்னைக்கு வரைக்கும் என்ன பிரச்சனை? யூ நாம ஒய் நாமமா பிரச்சனை ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீரங்கத்தில் என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு? 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடுறதா வேதத்தை பாடுறதா தான் பிரச்சனை. திருமாலுக்கு வேத மந்திரம் பிடிக்குமா அல்லது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பிடிக்குமான்றதான் பிரச்சனை. ஆக இந்த தென்கலை வைணவம் என்பது நம்மாழ்வாருடைய வேதத்தை, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை தமிழ் வேதம் என்று சொல்கிறது, திராவிட வேதம் என்று சொல்கிறது. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு அரசியல். அப்ப வடகலை வைணவம் வேதங்கள், வர்ண தர்மம், உபநிடதங்கள், கீதை என்பதை முன்னிறுத்துகின்ற போது அதற்கு எதிரான ஒரு அரசியலை நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை வைத்துக்கொண்டு ஈரத்தமிழ், எனவே தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழ் இலக்கியம் என்று சொல்லி நீ வேதத்தை சொல்லு, அந்த 4 வேதத்திற்கு சமமாக நம்மாழ்வார் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆக நம்மாழ்வார் இயற்றிய அந்த திருப்பெரு அந்தாதி, திருவாசிரியம், இதெல்லாம் ரிக் யஜூர் அதர்வண வேதத்துக்கு சமம், அவருடைய திருவாய்மொழி சாம வேதத்துக்கு சமம் என்று சொல்கிறார்கள். நீ 4 வேதத்தை வச்சுட்டு போ, உன்னுடைய 4 வேதத்திற்கு நிணையாக திருவாய்மொழி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு எதிர்கதையாடலை பார்க்கிறோம். கங்கை பெரிய நதின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு பாட்டில் சொல்றார் இந்த அழகிய மணவாள பெருமாள் நாயனார் சொல்றாரு, திருவாய்மொழியின் ஒரு பாசுரத்துக்கு கங்கை ஆறு ஈடாகாதுன்றார். அப்ப இந்த வைதிகம் கட்டமைக்கக்கூடிய மிக எதிரான இன்னொரு அடிப்படையான கேள்வி, யார் வைணவர்? அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வடகலக்காரங்களை பார்த்து பேசுகிறார். நாங்கள் யார் வைணவர்கள்? விஷ்ணுவினுடைய அடியவர்கள் வைணவர்கள். ஆனால் நீங்கள் பிராமணர்கள், பிராமணத்திற்குரிய கடமையை பிராமணத்திற்குரிய சாதிய கடமைகளை செய்வீர்களே தவிர நீங்கள் வைணவர்களாக இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு இன்னொன்று சொல்றாரு, இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான், ஆனால் நீங்கள் சாதிய வர்ண பாகுபாடு படுத்தி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பார்வை எப்படிப்பட்டது என்று சொன்னால் குங்குமம் சுமந்த கழுதையை போன்று இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். குங்குமம் சுமந்த கழுதைக்கு தான் குங்குமத்தை சுமக்கிறேன்னு தெரியுமா? அது மாதிரி தான் நீங்கள் வேதம் படித்து கொண்டு இறைவனை அறியாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். இன்னொரு இடத்துல சொல்றார், ஒரு அடியவனின் சாதியை கேட்பது என்பது ஒரு தாயின் யோனியை பரிசோதிப்பதற்கு சமம்னு சொல்றார். இதுக்கு மேலே என்னங்க சொல்ல முடியும்? அப்போ ஜாதிக்கு எதிராக தென்கலை வைணவத்தில் மிக கடுமையான குரல்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே மாதிரி சம்ஸ்கிருதம் அனாதி என்று சொல்வதைப் போல தமிழ் அனாதி என்று சொல்லுவது, இப்படி அந்த வடகலைக்கும் தென்கலைக்குமான அந்த முரண், அது ஏதோ சமய வீணாம ஒய்நாம சம்பந்தப்பட்டது அல்ல, அது ஒரு தமிழ் அடையாள அரசியல் சார்ந்தது. சம்ஸ்கிருதத்துக்கு எதிராக தமிழ் நிலத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு அரசியலை நாம் மிக தெளிவாக அதிலே பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் நாயக்கர் காலம் வரைக்கும் இந்த தமிழ் அடையாள அரசியல் தொடர்வதை நாம் பார்க்கிறோம். அருணகிரிநாதர் முருகனை எடுக்கிறார் கையில். இந்த பாரதி சொன்னானே, பகையே தள்ளி நில், சுற்றி நில்லாதே பகையே துள்ளி வருகுது வேல் அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேல் வகுப்பில் அந்த வேல் என்னென்ன செய்யும்னா கடலை பூரா அடித்து நொறுக்கி குடிச்சிருமா, திசையை இந்த 8 திசையையும் முழுங்கிருமா. அந்த வேலுக்குரிய ஆற்றலை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமாக சொல்கிறார் வேலினுடைய ஆற்றல். அப்போ ஒரு போருக்கு அழைக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் அந்த கந்தர் அலங்காரத்தில் நீங்கள் எடுத்து வாட்சி பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு தயாராக்கிறது. இப்போ மறைமுகமாக இங்கு ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஆட்சி நடக்கிற போது மறைமுகமாக ஒரு தமிழ் அடையாள அரசியலை அருணகிரிநாதர் முன்னெடுப்பதை பார்க்கிறோம். அதே நாயக்கர் காலகட்டத்தில் குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை பாடும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழோடு பிறந்து பல மதுரையில் வளர்ந்த கொடின்றார். மீனாட்சியை தமிழோட சேர்த்து அடையாளப்படுத்துகிறார். அவ தனியாக பிறக்கல, தமிழோட பிறந்தவள், தமிழோடு சேர்ந்து பிறந்தவள் இந்த மீனாட்சி என்று சொல்கிறார். தென்னன் தமிழ்னு சொல்றாரு, பசுந்தமிழ்னு சொல்றாரு, தெளி தமிழ்னு சொல்றாரு, பசுந்தமிழ்னு சொல்றார். ஆகவே இந்த சமய இலக்கியங்களுக்குள் தமிழ் அடையாள அரசியல் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த தமிழ் அடையாள அரசியல் என்பது சம்ஸ்கிருதத்திற்கும் வைதிகத்திற்கும் வர்ண தர்மத்திற்கும் எதிரான ஒரு அரசியலாக இருக்கிறது. எனவே அந்த சமய இலக்கியங்களுக்குள் இந்த கருத்து நிலைகளினுடைய மோதலை தெளிவாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.